இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. பீட்ரூட் கருப்பு கொண்ட கடலையை வச்சு பொரியல் ரெசிபி. இந்த பொரியல் வந்து சாம்பார் சாதம் காரக்குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நூறு கிராம் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்து நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கேன். குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக உடையும். அதே போல் தோலும் நல்லா உறிஞ்சு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்படி இருந்தால் கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு அந்த கடலையை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை எல்லாத்தையுமே நான் குக்கருக்கு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மீதி தண்ணியை நான் ஓரத்தில் வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏழு விசில் வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பருப்பை நசுக்கி பார்க்கும்போது நல்லா அழகாக பூ போல் வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். பருப்பு வேகலை அப்படின்னா அது நல்லா இருக்காது. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சரியாக வேகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஆனால் ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக குக் ஆகிருக்கும். இப்போ பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து ஓரத்தில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்ததுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றுனதில் பாதி அளவு தண்ணி தான் இருக்குது. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம வந்து பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மூணு பெரிய சைஸ் பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை மூணையும் இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கண்டிப்பாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு மூணுமே நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணுமே நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நான் கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். ஏன்னா பொரியலுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க பொடியாக கட் பண்ணி. இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்குங்க போதும். பொரியலுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கினுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக பத்துலேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் இதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து இவ்வளோதான் எடுக்கணும்னு அளவெல்லாம் கிடையாதுங்க. பீட்ரூட் வந்து கம்மியாக எடுத்துகிட்டு நீங்கள் கருப்பு கொண்ட கடலை அதிகப்படுத்திக்கலாம். இல்லைன்னா கொண்டக்கடலையை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் பீட்ரூட்டை அதிகப்படுத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பத்து இருபது செகண்டுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த உப்பு வந்து பீட்ரூட் வெங்காயத்தோட நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அதே போல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள், வெந்துடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு பீட்ரூட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீட்ரூட்டை நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பீட்ரூட்டு கேரட் ரெண்டுமே சேர்ந்து கூட இந்த பொரியல் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். பீட்ரூட் பாதி கேரட் பாதி எடுத்து இதே மாதிரி பொரியலை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு வந்து இன்னும் பதியமாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சோம்பை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க, மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த சோம்போட ஃப்ளேவர், சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அந்த சோம்பு மிளகுத்தூளும் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதோட ஃப்ளேவர் வந்து பீட்ரூட்லையும் கருப்பு கொண்டக்கடலையிலும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அதே போல் உப்பு எதுவும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது தனியாக உப்பு சேர்த்துருக்கோம், பீட்ரூட்டில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தேங்காய் துருவல் உங்களுடைய விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் குக் ஆகக்கூடாது, அதனால தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்குறோம். இப்போ அவ்வளோதான், பீட்ரூட் அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. மறந்துடாமல் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு கொடுங்க. இதே போல் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய நான் பொரியல் ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.